நேர்கள் அனைவருக்கும் அகரம் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அன்று 160 பேரை படிக்க வைக்க பட்ஜெட் இல்லை, இன்று 15 வருட பயணம் பற்றி நெகிழும் சூர்யா. சூர்யாவின் அகரம் பவுண்டேஷனின் விதை திட்டம் 15வது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு சென்னையில் இன்று பிரமாண்ட விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிவகுமார், சூர்யா, கார்த்திக், தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு, வெற்றிமாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒளிபரப்பப்பட்ட காணொளியில் அகரம் பவுண்டேஷன் மூலம் 6378 மாணவர்கள் கல்வி பெற்றிருப்பதாகவும் அவர்களில் 4800 மாணவர்கள் முதல் தலைமுறை மாணவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த காணொளியை தொடர்ந்து அகரம் பவுண்டேஷனால் கல்வி பெற்ற மாணவர்கள் மேடையில் கல்வி பெற்று வேலை பெற்று குறைந்தபட்சம் ஒருவரையாவது படிக்க வைப்போம் என்று உறுதிமொழியேற்றனர். ட்ரம் சிவமணியின் இசை நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது. இதில் பறை உள்ளிட்ட தாள கருவிகள் இசைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அகரம் பவுண்டேஷன் மாணவர்களுக்கு உதவி கல்வி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் நபர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து மேடையில் பேசிய சூர்யா, அறம் செய்ய விரும்பு என்ற எண்ணத்தில் ஆரம்பித்ததுதான் அகரம். நான் நடிக்க வந்ததற்கு பிறகு எனக்கு இவ்வளவு அன்பு கொடுக்கிறார்களே, இவர்களுக்கு நான் என்ன திருப்பி செய்ய முடியும் என நன்றி உணர்வுதான் அகரம். இதற்கு எனக்கு வழிகாட்டிய ஞானவேல் அவர்களுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவை அடிப்படை தேவை என்றால் அதே மாதிரி கல்வியும் அடிப்படை தேவை. கல்வியை கொடுத்துவிட்டால் மற்றதை அவர்களே தங்களுக்கு செய்து கொள்வார்கள் என்று உணர்ந்தோம். எப்படி இதை சரியாக செய்ய போறோம் என்று தேடிக்கொண்டிருக்கும் போது ஒரு பழங்குடி பள்ளியை தத்தெடுத்தோம். அப்போதுதான் அங்கு 6வதிலிருந்து 12வது வரை படிக்கும் மாணவர்களின் குடும்ப சூழ்நிலை, எதனால் படிப்பை பாதியிலே விடுகிறார்கள், என்னென்ன பிரச்சினைகள் அங்கு நடக்கிறது என்று நேரடியாக எங்களால் பார்க்க முடிந்தது. இதை சரி செய்ய படிப்பை நம்ப வேண்டும் என்பதற்காக ஹீரோவா ஜீரோவா என்று குறும்படம் எடுத்தோம். இதை சரி செய்ய படிப்பை நம்ப வேண்டும் என்பதற்காக ஹீரோவா, இதை சரி செய்ய படிப்பை நம்ப வேண்டும் என்பதற்காக ஹீரோவா ஜீரோவா என்று குறும்படம் எடுத்தோம். அதில் விஜய், மாதவன், என்னோட ஜோ, நான் என 4 பேர் நடித்தோம். அரசு அதை எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்தது. படிக்கிறதுக்கு பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, சிங்கம் படம் ஷூட்டிங் நடுவில் இதே மாதிரி ஒற்றை சிந்தனை இருக்கின்ற எல்லோருக்கும் போன் பண்ணி உதவி செஞ்சீங்கன்னா இவங்க எல்லாம் படிப்பாங்கன்னு சொன்னதில் 1 கோடி ரூபாய் கிடைச்சது. இவ்வாறாக பல விடயங்களை கூறிய சூர்யா
இவ்வாறாக பல விடயங்களையும் கூறியவுடன் அனைவரும் மகிழ்ச்சியில் பங்கேற்றனர். இவ்வாறாக அகரம் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.